அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்று நிறைய செய்திகளை பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ பதிவை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். நான் ரொம்ப நாள் உலக செய்தி பேசி இது ஒரு வகையான மோட்டிவேஷ்னல் வீடியோன்னு எடுத்துக்கலாம், நெவர் கிவ் அப்னு எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வந்து யாருமே களத்தில் ஒரு வலிமையான நபரை நம்மளால் எதிர்க்க முடியாது அப்படின்னும் நம்ம நினைக்கவும் கூடாதுன்ற மாதிரி எடுத்துக்கலாம். அது அதே சமயத்தில் ஒரு பாச போராட்டம், இரண்டு அணில், ஒரு அணில் பார்த்தோம் அப்படின்னா அது ஃபுல்லாக பிடிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் அந்த அணில் வந்து கிட்டத்தட்ட இறக்கிற தருவாயில் இருக்குது. அந்த வீடியோ பதிவும் அப்படி தான் பார்த்தா தோணுது. அதையும் தாண்டி இந்த அணில் பாருங்கள், அந்த பாம்பை போய் எந்த அளவுக்கு விடுவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கடிச்சு விடுவிக்குது. அந்த பாம்பும் முடிஞ்ச அளவுக்கு அதையும் கொத்த ஆரம்பிச்சிருது. ஒரு சமயத்தில் ரெண்டுமே பிடிச்சிருது. ரெண்டுமே பிடிச்சி அந்த பாம்பு ஃபுல்லாக சுற்றிடும் இல்லையா, அதால் மூச்சையும் விட முடியாதுல்ல. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ட்ரை பண்ணி ஒரு அணில், எந்த அணில் காப்பாற்ற போச்சோ அந்த அணில் மாட்டிக்குது. அதற்கு முன்னாடி அதுக்கிட்ட இருந்தது பாருங்கள், விடுவிச்சு வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த அணில் நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா கொஞ்சம் அதை ஓடிடும் போல நினச்சா, இல்லை இல்லை திரும்பியும் வந்து அதுக்கப்புறம் ட்ரை பண்ணிச்சு பாரு. பாம்பே கடைசியில் ஓரளவுக்கு என்ன பண்ணலான்ற அளவுக்கு அந்த பாம்புக்கு டஃப்பு கொடுத்தது. ஆனால் அந்த பாம்பு என்ன பண்ணுச்சு, அந்த அணிலை வந்து ஒரு கொத்து கொத்திருச்சு பார்த்தியா, அதில் மேபி பாய்சன் அந்த அணிலுக்குள்ளே போயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் தான் வேறு லெவலில் இருந்தது. மேபி இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தாலும் இந்த வீடியோ பதிவு எனக்கு இப்போ தான் பார்த்தேன் நான், இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தோன்னே நல்லா இருந்தது. சரி, ரொம்ப நாள் நம்ம இந்த உலக செய்தியெல்லாம் போகிறத விட இதில் ஒரு விஷயம் நம்மளுக்கு குறிப்பாக எனக்கு நல்லா தெரிஞ்சது என்னென்னா, இதில் வலிமையானவர்கள் வலிமை இல்லை அப்படின்லாம் தெரில, அப்படின்லாம் நம்ம நினச்சிடக்கூடாது. நெவர் கிவ் அப், கடைசி வரைக்கும் தனது முயற்சியை வந்து போராடிட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்ன அணிலுக்கே தெரியும் பாம்பு வந்து எந்த அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்தது தன்னை விட அப்படின்னு தெரியும். அதை தாண்டி இந்த பாம்பு கிட்ட இருந்து தன்னை விடுவிப்பதற்காக, தன்னை விடுவித்ததுக்கப்புறம் தனது இணையை வந்து விடுவிப்பதற்காக எடுக்கின்ற அந்த போராட்டம் வந்து கடைசி வரைக்குமே விடவே இல்லை. தான் இறந்தாலும் பரவாயில்லன்றதுனால அந்த அந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருந்தது, நிலாவும் இருந்தது, ஒரு மாதிரி உருக்கமாகவும் இருந்தது. மேபி இன்னொரு அணில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸோட அந்த வீடியோ பதிவு பாருங்கள், நல்லா இருந்தது. ஸோ அதற்காக உங்களிடம் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் நான். ஓரளவுக்கு அப்புறம் ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு போயிடுச்சு. நம்ம இந்த வீடியோ பதிவு மூலமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றது இந்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நம்ம அமெரிக்காவில் ஏற்பட்ட சூறாவளி புயல் டொர்னாடோவை பற்றி பார்த்துருந்தோம் இல்லையா? அதே சமயத்தில் சீனாவிலையும் குவான்சோ மாகாணத்தில் ஏற்பட்ட புயல், புயல்னு சொல்ல முடியாது, இது ஒரு வகையான சுழல் காற்றுன்னு சொல்ல முடியும். இந்த மாகாணத்தில் என்னாச்சு அப்படின்னா, நம்ம நேற்று கூட இந்த வீடியோ பதிவு போட்டிருந்தோம். அந்த பெரிய பெரிய எயில் ஸ்டோம், அந்த ஆலாங்கட்டி மலை வந்து ஒவ்வொன்றும் இவ்வளோ சைஸ் இருந்ததுங்க. அந்த மலை என்னாச்சுன்னா, நான் நேற்று அந்த சந்தேகம் இருந்தது எனக்கு, ஃபுல் வீடியோ பதிவு கிடைக்கல, இன்றைக்கி கிடச்சிருக்கு பாருங்கள். 2-3 வீடியோ பதிவுகள் உங்களுக்கு ஓவராலாக கம்பேரிசனாக அந்த குவான்சோ மாகாணத்தில் ஏற்பட்ட பாதிப்புகளோடு சேர்த்து போகிறோம். இதுவரை 5 பேர் இறந்து போனதாக சொல்லப்படுகிறாங்க. ஸோ இந்த இயற்கை சூழலில் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் என்ன அப்படின்னா, பெரிய பெரிய அந்த எறும்பு இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் அந்த கூலிங் ஷீட்டுன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க, அதே ஒரு சில இடத்துல வந்து உள்ளே விழுந்திருக்கு, ஓட்டை போட்டிருக்கு. நிறைய கார்கள்லாம் வெளியில் இருக்கு இல்லையா, அந்த மழை பெய்கிற சமயத்தில் நிறைய கார்கள்லாம் வெளியே இருக்குல்ல, அனைத்து காரோட கண்ணாடிகள் இதெல்லாம் பெரிய அளவு கொண்டு இருக்கிறது, பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் தாண்டி குவான்சோ மாகாணத்தில் மிகப்பெரிய அளவுக்கான சேதாரத்தை விளைவித்ததாக சொல்கிறாங்க. இறப்புகள் 5 அப்படின்னாலும் இதனுடைய சேதாரங்கள் வந்து மிக அதிகமான அளவுக்கு இருந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஸோ நம்ம நேற்று அமெரிக்காவில் பார்த்தோம், அமெரிக்காவில் இன்றும் கூட தொடர்ந்து அந்த சூறாவளி காற்றுகள் பெரிய அளவுக்கு பாதிப்புகளை உள்ளாக்கி இருப்பதாக வீடியோ பதிவுகள் நிறைய வந்திருந்தது. பட் ஆனால் சீனாவில் பெரிய பாதிப்புகள் அப்படின்னா அந்த சூறாவளி ஒரு பக்கம் சுழன்று அடித்திருந்தாலும் இந்த வீடியோ பதிவுகள் பார்க்கும்போது அந்த பனிக்கட்டியோட மழை சைஸு தாங்க பேச ஒவ்வொன்றும் இவ்வளோ பெரிய சைஸ் விழுந்தது அப்படின்னா என்ன ஆகுது, நம்ம தட்டு தடு மாதிரி ஒரு ஒரு இது மேலே விழுந்தாலும் ஆளே காலி ஆயிரும் போல், அந்த அளவுக்கான சைஸை தான் நம்ம நேற்று சொன்ன மாதிரி அவசரத்தில் பிறந்தவங்கன்ற மாதிரி ரொம்ப அவசரத்தில் வந்து விழுந்துருச்சு போல் இந்த ஆலாங்கட்டி மலை. ஸோ குவான்சோ மாகாணம் மட்டும் இல்லாமல் அந்த குவான்சோ மாகாணத்தை பற்றி நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். இந்த மந்த்து எண்டுக்குள்ளார வானிலை மையம் இந்த மாகாணத்தில் இன்னும் பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இன்னும் மழை அதிகமாக வருவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ உலக செய்திகளுக்குள்ளே போகணும் அப்படின்னா, அசர்பைசான் ஏற்கனவே ஆலியோ அவர்கள் வந்து அர்மீனியாவுக்கு வந்து ஒரு சில நாடுகள் உதவி செய்கிறாங்க, நான் கண்டனம் தெரிவிக்கிறேன்னாங்க. பட் இன்று என்ன சொல்லிட்டாங்கன்னா, லைக் பிரான்ஸ், கிரீஸ், இந்தியா அசர்பைசானுக்கு உதவி செய்கிறத நான் உட்காந்துலாம் வேடிக்கை பார்க்க மாட்டேன், இதுக்கப்புறம் நான் களத்தில் இறங்க போகிறேன், எத்தனை நாள் உட்காந்து நான் வேடிக்கை பார்க்கறது, என்ன நினச்சிட்டு இருக்காங்க இவங்க, முடிச்சிருவேன் அப்படின்ற அளவுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அர்மீனியாவுக்கு நீங்கள் யாரும் எதுவுமே உதவிகள் செய்யக்கூடாது அப்படின்னு அசர்பைசான் மீண்டும் ஒரு தடவை வந்து தனது கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது, நம்ம பாஷையில் கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறார். இது வந்து சாதாரண கடும் கண்டனம் இல்லை. ஸோ சிஐஏவும் சரி, உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட்டும் சரி மிகப்பெரிய அளவுக்கு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். Crimea bridge maybe May first week இல்லை செகண்ட் வீக்கில் தகவப்பதற்கான திட்டங்களை பெரிய அளவுக்கு தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம கடந்த ஒரு வார காலமாக அதை பற்றின அந்த வரைபடத்திலையும் குறிப்பாக அமெரிக்காவுடைய MQ reaper drone எந்த அளவுக்கு வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை யூகேனுடைய போர் விமானங்களாக இருக்கட்டும், இல்லை பிரான்ஸுடைய போர் விமானங்கள் பெரிய அளவுக்கு சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். பெரிய அளவுக்கான விளைவுகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம் ஜெர்மனியை தொடர்ந்து, யூரோப் யூனியனை தொடர்ந்து, ஆஸ்திரேலியாவை தொடர்ந்து அமெரிக்காவில் பெரிய அளவுக்கான போராட்டங்கள் முன்னெடுத்துட்டு இருக்காங்க இல்லையா. இன்று அமெரிக்கானுடைய உளவு தகவல்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கான முழு ஃபண்டிங் யார் கொடுக்குறாங்கன்னா ஜார்ஜ் சோரஸ். ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் தான் பெரிய அளவுக்கு ஃபண்டிங்கை கொடுத்து இங்கே பெரிய, அதாவது இஸ்லாமியர் வளர்த்தணுன்றதுக்காக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஆதாரங்களை கொடுத்துருக்காங்க. பட் அமெரிக்க அரசு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. நார்மலாகவே ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னும் போது இங்கே இந்தியாவுக்கு எதிரான கூட ஒரு சில கருத்துக்களை முன் வச்சுருந்தாங்க. அப்போ நார்மலாகவே உங்கள்கிட்ட சொன்னல, எதிர்கட்சிகள் வர வைப்பாங்க, ஆளுங்கட்சிகள்லேருந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்கல்ல, அதே போல் தான் அங்கே என்ன பண்ணுவாங்க, ட்ரம்ப் அவர்கள் வரவேற்பாங்க, எதிர்கட்சியாக இருக்கிறாரு அவர், ஆளுங்கட்சி பைடன் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஜார்ஜ் சோரஸ் தான் இதுக்கு மிக முக்கிய காரணம். பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்துக்கு அவர் தான் ஃபண்டிங் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே ஃபண்டிங் விஷயத்தில் இன்னொரு விஷயத்தில் நடந்திருக்கிறது. இந்த ஒரு வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, இது ஸ்வீடனில் நடந்தது. ஸ்வீடனில் தொடர்ந்து புனித நூலான குரானை வந்து அங்கங்கே ஒரு மூலையில் ஒரு வாரம் போர் அடித்தா வந்து எரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இவங்க கூட என்னென்னா அந்த குரானை எரிக்கிறது மட்டும் இல்லாமல் அது மேலே எண்ணெய் ஊற்றுறது போன்ற செயல்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் வலுத்திருக்கிறது என்றால், முழுமையாக ஒரு ப்ரொடெக்ஷனோடு நடத்துகிறாங்க. வீடியோ பதிவு எடுத்து இஸ்லாமுக்கு எதிரான நடவடிக்கையில் ஸ்வீடன் தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே சொல்கிறாங்க. இதற்கு யார் ஃபண்டிங் பண்ணுறது அப்படின்னா இஸ்ரேல் வந்து ஃபண்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முன்ன ஜார்ஜ் சோரஸ் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம், இங்கே இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் ஃபண்டிங் பண்ணுறாங்கன்றாங்க. அதை தாண்டி இன்னொரு சம்பவம் நடந்தது துருக்கிக்குள்ளார. துருக்கிக்குள்ளார ஒரு கிறிஸ்டியன் கம்யூனிட்டி ஒரு சில பகுதிகள் இருக்காங்க. அந்த கிறிஸ்டியன் கம்யூனிட்டிக்குள்ளார இஸ்லாம் கம்யூனிட்டி போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சை மீதி எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பெரிய அளவுக்கு ஒரு மாதிரி அடித்து இது பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பதிவுகள் நேற்று ஃபுல்லாக வயலில் இருந்தது. ஸோ இந்த கம்யூனிட்டி ஃபுல்லாக அந்த பக்கம் போய் பண்ணதுனால இதற்கு யார் ஃபண்டிங் பண்ணுறாங்க அப்படின்லாம் வரல. பட் அந்த இடத்துல ரொம்ப பதற்றமாக இருக்கிறது. எர்டோகன் அவர்கள் குறிப்பாக துருக்கியில் கிறிஸ்டியன் வந்து அங்கே மைனாரிட்டியாக இருக்காங்க. அதனால் இது மாதிரியான தாக்குதல்களும் தொடர்ந்து கொண்டு இருப்பதாக அங்கேயும் ஒரு வீடியோ பதிவு வந்திருக்கு. இது மூணையும் ஒரு கனெக்டிங் டாட் போட்டிங்க அப்படின்னா எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றத கிளியராக தெரிஞ்சிடும். இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி பென் கிவீரனுடைய கார் என்ன பண்ணுச்சுன்னா சிக்னலை நிற்காமல் கிராஸ் பண்ணி, அவர் தான் இன்டீரியருடைய மினிஸ்டர். இந்த இன்டீரியர் மினிஸ்டர் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்படுகிற ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து கத்துவார்ல அவர் தான். சிக்னல் நிற்காமல் போனதுனால இன்னொரு கார் ஆக்சிடென்ட் ஆகிட்டு கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை ஒருத்தர் வீடியோ பதிவு எடுக்கும்போது அவர் கையில் கன்று வச்சுட்டு சுட்டுடுவன்ற அளவுக்குலாம் வந்து மிரட்டினார். ரொம்ப பரபரப்பாக பேசியிருந்தது. அதை தாண்டி இன்னொரு ஒருத்தர், இவர் பார்க்குறீங்களே, இவர் வந்து இஸ்ரேலுடைய இன்னொரு மினிஸ்டர் இவர். இவருமே பார்த்தோன்னா கார் கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, அதில் கொஞ்சம் பொதுமக்கள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு இருக்காங்க. அடுத்தடுத்த நாள், அதாவது தொடர்ந்து 2-3 நாட்களில் இஸ்ரேலினுடைய மினிஸ்டர்ஸ் வந்து கார் ஆக்சிடென்ட் ஆகிறது கொஞ்சம் பதற்றமான சூழ்நிலை இருக்காங்களோ அப்படின்ற ஒரு ஆங்கிள்லையும் வந்து பார்க்குறாங்க. அதே போல் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைன் பகுதிக்குள்ளார ஒரு 2-3 இடத்துல பெரிய முன்னேற்றங்கள் அடைந்திருப்பதாக சொல்கிறாங்க. குறிப்பாக அவடியூக்கா பகுதி, இந்த ஏரோ மார்க்கெல்லாம் காட்டுறோம் இல்லையா, இந்த ஏரோ மார்க்கெல்லாம் பெரிய முன்னேற்றங்கள் அடைந்திருக்காங்க. குறிப்பாக கீழே பாருங்கள், ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்குல்ல, இந்த ரவுண்ட் பண்ணதில் ஒரு 100க்கும் மேற்பட்ட உக்ரைனுடைய வீரர்கள் கரெக்டாக சென்டரில் மாட்டிக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க கையை தூக்கி சரண்டராக இருக்கிறாங்க. நிறைய பேர் இதுக்கப்புறம் கைதிகள் பரிமாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதற்காக நிறைய பேர் வந்து கைதாக இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவடியூக்கா பகுதியில் தொடர்ந்து ஒரு முன்னேற்றம் அடைந்திருப்பதாகவும் வந்து சொல்கிறாங்க.
ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்னென்னா, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் சரி அமெரிக்காவுடைய உளவு தகவல்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அலெக்சி நாவல்னி ரஷ்யாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் சிறையில் இறந்து போனார் இல்லையா? சிறையில் இறந்து போனதற்கும் புடின் அவர்கள் ஏதாவது சதித்திட்டம் செய்து கொலை செய்திருப்பார்ன்ற ஆங்கிளில் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. பட் அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு பைடன் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு சொன்னார். பக்கத்துலேருந்து எட்டி பார்த்த மாதிரியே அந்த பாய்சன்லாம் கொடுத்தது இவர் தான் எட்டி பார்த்து அந்த அளவெல்லாம் சொன்ன மாதிரியே பெரிய குற்றச்சாட்டுலாம் சொன்னார். கடைசியில் இப்போ அவங்களுடைய உளவு தகவல்களும் பத்திரிகைகளும் வந்து 100% வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது வந்து புடின் அவர்கள் பின்புலமாக இல்லை, அது நேச்சுரலாகவே அது உடம்பு வந்து ஓவாமையின் காரணமாக இறந்து போயிருக்கான்ற தகவல் சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே யுக்ரைனுடைய இன்டெலிஜென்ட் வந்து சொல்லியிருந்தாங்க இந்த தகவலை. ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் மீடியாவும் புடின் தான் காரணம்னு சொல்லும்போது உக்ரைனுடைய இன்டெலிஜென்ட் மட்டும் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அவருடைய நேச்சுரலாகவே அவர் ஹார்ட் அட்டாக் மாதிரி தான் வந்து இறந்து போனார் அப்படின்ற ஒரு தகவல் வந்து புட்டனோவ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அப்போ என்னப்பா எல்லாருமே ஒரு ட்ராக்ல போகிறாங்க, இவர் மட்டும் ஆப்போசிட்டில் போகிறாரு அப்படின்னு நினச்சோம் நாம். கரெக்டாக இன்றும் அவங்களுடைய தகவல்களும் உறுதி பண்ணியிருக்காங்க. நல்ல வேலைங்க. ரஷ்யாவுடைய ராக்கெட்டு லீவ் பகுதியில் ஒரு தாக்குதல், அதாவது போலந்துக்கு பக்கத்தில் லீவ் 15 கிலோமீட்டர் தள்ளி விழுந்திருக்குதா. நேற்று லீவ் ஃபுல்லாக ஒரு தாக்குதல். ஏன்னா நேற்று பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் லீவுக்குள்ளார உள்ளே வந்தது இல்லையா, அதனால் அந்த தாக்குதலை முன்னெடுத்திருப்பதாக சொல்லப்பட்டது. இந்த தாக்குதலில் தப்பிச்சுதான் யார், ரஷ்யா தப்பிச்சிருச்சு. ஏன்னா 15 கிலோமீட்டர் உள்ளே விழுந்து விடுறதுக்கு நாங்கள் உற்று நோக்கி கொண்டு இருக்கிறோம்னு இருக்காங்க. பார்த்துப்பா, ரொம்ப குண்டு பக்கத்தில் போய் உற்று நோக்காதீங்க, கண்ணில் வந்து சொருகி இருப்போது கொஞ்சம் தள்ளி நின்று உற்று நோக்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து தப்பிச்சது இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர் மொரோஸ்கி அவர்கள் வந்து ரொம்ப ஒரு டென்ஷனாக பேசியிருந்தார். ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகளோட உற்பத்திகள் ஒரு 2 நாளைக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க. காரணம் என்னென்னா, நேற்று உக்ரைன் முழுவதும் குண்டுமழை பொழிந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி, அதனால் உக்ரைன் இப்போ கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிறதுனால ஏற்கனவே ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள் மீது தொடர்ந்து தாக்கல் நடத்த இருக்கிறதுனால மேபி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, அதனால ஃபுல்லாக ஹால்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். தொடர்ந்து யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய விமானங்கள், பேசஞ்சர்ஸ் விமானங்கள் GPS signal கிடைக்காம அப்பப்போ ரொம்ப தடுமாறிட்டு இருக்கான். பெரிய சிக்கலாக இருக்கிறதா. ஒருவேளை ஏலியன்கள் வந்து ஏதாவது தொந்தரவு செஞ்சுருப்பாங்களோன்ற ஆங்கிளில் பார்த்தா கூட முழுக்க முழுக்க காரணம் ரஷ்யா தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லாமல் சொல்கிறாங்க. பேசஞ்சர் விமானத்துக்கும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஆங்கிளில் வந்து சொல்கிறாங்க. ஈரான் பெலாரஸ் ரெண்டு பேரும் செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் வந்து கிட்டத்தட்ட சைன் ஆக போகிறதாக கேள்விப்பட்டிருக்கேன். பெலாரஸ் கூட ஓடி போயிட்டு ஈரான் அங்கே செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் என்பது ஒட்டுமொத்தமாக நேட்டோ நாடுகளை எதிர்ப்பதற்கும் ஈரானும் இணைவதற்கான நம்ம அறிகுறியாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நாளை நேட்டோ நாடுகள் உள்ளே வரும் பட்சத்தில் ஏன்னா தொடர்ந்து பெலாரஸை போலந்து தரப்புல தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அதனால் மேபி இதுக்கு வாய்ப்புகள் இருப்பதாக ஈரான் பெலாரஸினுடைய செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டு பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. கியூபாவில் கேஷுக்கு டிமாண்ட் வந்துச்சு. திடீர்னு கேஷ் எடுக்கிறதுக்கு ரொம்ப லாங் கியூ இருக்கான். லாங் கியூவில் இருந்தால் கூட கிடைக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஷார்ட்டேஜ் ஆஃப் கேஷ்ன்றது பொருளாதார ரீதியான சிக்கல் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஈராக் என்ன பண்ணியிருக்காங்க, சேம் செக்ஸ் மேரேஜ் பண்ணுறாங்களா ரிலேஷன்ஷிப்பை, இதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்கன்னா ஈராக்குள்ளார 15 வருட சிறை தண்டனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள், அதாவது சட்டங்களை வந்து மாற்றி ஏற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈராக் அப்படின்னும் போது இன்னொரு விஷயம் கூட பார்த்தேன். இந்த ஒரு டிக்டாக்டர், குறிப்பாக பாக்தாத்தில் ஓம் ஃபஹாத், இந்த ஓம் ஃபஹாத் அவர்களை வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. நார்மலாக இவங்களை ஏன் சுட்டு கொண்டாங்கன்னா, அந்த டிக்டாக்ல பாருங்கள், கொஞ்சம் இஸ்லாத்தினுடைய அடிப்படை இல்லாமல் இஸ்லாத்தினுடைய பெண்களை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரியான செயல்கள் இருந்ததுன்னு ஏற்கனவே இவருக்கு ஒரு பக்கம் இவரோட ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருந்தாலும் இவருக்கான எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தது. ஸோ அதை வெளிப்படுத்தும் விதமாக இவரை வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. அதுக்கான தகவலும் அதான் சொல்லியிருக்காங்க, இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணாதனால தான் சுட்டு கொண்டாங்கன்ற மாதிரியான தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.